வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட பெயர் மனம் நிறைந்தது. வாங்க கதைக்குள்ள போகலாம். மூர்த்தி நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். அவனுடைய போன் சத்தம் கேட்டு கண் விழித்தான். போனை எடுத்து பார்த்தவனின் முகத்தில் அவ்வளவு மலர்ச்சி. காரணம், அதில் அவனுடைய தங்கை வான்மதியின் புகைப்படம் இருந்தது. எடுத்து பேசினான். சொல்லுமா. அண்ணே, தூங்கிட்டு இருந்தியா? இல்லம்மா, எழுந்துட்டேன். எப்படி இருக்க? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரு. நீ எப்படி இருக்க? என்ன? நான் என்னம்மா நல்லா இருக்கேன். அண்ணா, நீயும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணும். என்னம்மா அவசரம்? நடக்கும்போது தானா நடக்கும். உன்னோட மாமனார் மாமியார் எப்படி இருக்காங்க? அவங்க நல்லா இருக்காங்க. அவங்க பொண்ணு வீட்டில் தங்கிக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல செய்தி சொன்னதுக்கு அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு வீட்டுக்கு புறப்பட்டு போயிட்டாங்கண்ணா. நீ எப்போன்னா என்னை பார்க்க வரப்போற? அடுத்த வாரம் உன்னையும் மாப்பிள்ளையும் பார்க்க வரலாம்னு யோசிச்சுட்டு இருந்தம்மா. அப்படியாண்ணா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்ததும் கிளம்புறேன்னா சொல்லக்கூடாது, ஒரு வாரம் தங்கிட்டு தான் போகணும். என் தங்கச்சிக்காக 10 நாள் தங்கலாம்னு இருக்கேன். அப்போ நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன். சரிம்மா, நான் வைக்கிறேன்னா. சரி. ஃபோனை வைத்தவன் கட்டிலை விட்டு மெல்ல எழுந்து தன் தாயின் புகைப்படத்தின் முன் நின்றான். அம்மா, தங்கச்சிக்கு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன். உனக்கு நான் பண்ண சத்தியத்தை காப்பாத்திட்டேம்மா. அப்போது அழைப்பு மணி அடிக்கவே கதவை திறந்தான் மூர்த்தி. சைக்கிளில் பால் பாத்திரத்தோடு நின்று கொண்டிருந்தாள் வேதா. பெல் அடிச்சா உடனே கதவை திறக்க மாட்டீங்களோ? எழுந்து வர வேண்டாமா? ஆமா, எப்பவும் உங்க அப்பா தானே வருவாரு, இன்னைக்கு என்ன நீ வந்திருக்க? அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதான் நான் வந்தேன். அது சரி, வான்மதி எப்படி இருக்கா? நல்லா இருக்கா. ஆமா, பாத்திரம் எங்க? ஐயோ மறந்துட்டேன். இரு, நான் போய் உள்ள போய் எடுத்துட்டு வரேன். நில்லுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஓய், எங்க போற? நில்லு. நான் இந்த வீட்டு மருமகளா ஆக போறது உறுதி. இப்பயே சமையல் அறையெல்லாம் பார்த்துக்கிறேன். வேதா, இப்போ நீ வீட்டுக்குள்ள வர வேண்டாம், முறைப்படி வரும்போது வா. எப்போதான் நம்ம கல்யாணம்? 2 வருஷம் பொறுமையா இரு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்லிவிட்டு உள்ளே சென்று பாத்திரத்தை கொண்டு வந்தான். அதில் பாலை ஊற்றிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தவளை, வேதா, என்னங்க, அடுத்த வாரம் தங்கச்சியை பக்கம் ஊருக்கு போகிறேன், வர 10 நாள் ஆகும். சரி, பார்த்து போயிட்டு வாங்க. சாயங்காலம் குளத்துக்கிட்ட வாங்க, உங்ககிட்ட பேசணும். எத்தனை மணிக்குன்னு சொல்லவே இல்லையே. 5 மணிக்கு. அவள் சென்றதும் பால் பாத்திரத்துடன் உள்ளே வந்தவன் குளிக்க சென்றான். குளித்து முடித்து சமையலறைக்கு வந்தவன் 2 தோசை ஊற்றி சாப்பிட்டு தன் சொந்த மளிகை கடையை திறக்கச் சென்றான். படுக்கையில் படுத்து கொண்டிருந்தார் அமிர்தலிங்கம். உள்ளே வந்த மகள் வேதாவை பார்த்தார். என்னம்மா முகத்துல இவ்வளவு சந்தோஷம்? மூர்த்தி தம்பியை பாத்தியா? ஆமாப்பா.
சரிம்மா, இப்பயாவது நான் வெளியே போலாமா? அப்பா, காய்ச்சல் கொஞ்சம் சரியானா போதுமே, வீட்டில் இருக்க மாட்டீங்களே, நாளைக்கு போகலாம். இல்லைம்மா, வேலை இருக்குது, போயிட்டு உடனே வந்துடுவேன். சீக்கிரம் வந்துடணும் கண்டிப்பா. அப்போ போயிட்டு வாங்க. அப்பா சென்றதும் மூர்த்தியின் நினைவில் அப்படியே சரிந்தவள் அவனை சந்திக்கும் நேரத்திற்காக காத்து கொண்டிருந்தாள். மாலை 4:30க்கு குளத்தின் அருகே வந்து சேர்ந்தாள் வேதா. அவளுக்கு முன்பாக வந்து அமர்ந்திருந்தான் மூர்த்தி. அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டவள், எப்ப வந்தீங்க? நீ சீக்கிரம் வருவேன்னு தெரியும், அதான் உனக்கு முன்னாடியே வந்துட்டேன். அவன் அருகில் அமர்ந்தவள் அவன் தோளில் சாய்ந்தாள். வேதா, சொல்லுங்க. நான் 2 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன், ஏன்னு நீ கேட்கலையே? நீங்க யோசிச்சு தான் எதுவாக இருந்தாலும் முடிவெடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதுல கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும். அவளின் முகத்தை பார்த்தவன், உண்மைதான், தங்கச்சி கல்யாணத்துக்கு கொஞ்சம் கடன் வாங்கினேன், அதை அடைக்க 1 வருஷம் ஆகும். சரி, அப்போ 1 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாமே. பண்ணிக்கலாம், ஆனால் என்கிட்ட சேமிப்புன்னு இப்போ ஒன்றும் இல்லை. அதனால தான் அடுத்த 1 வருஷம் காசை சேமித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எந்த கடனும் இல்லாமல் உன்னை நான் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். அதுக்கு தான் அந்த 2 வருஷம். மூர்த்தியின் முகத்தை பார்த்து சிரித்தவள், நீங்கள் என் கூட இருக்கும்போது நான் சந்தோஷமாக தாங்க இருப்பேன். 2 வருஷம்லாம் வேண்டாங்க, 1 வருஷம் முடிஞ்சதும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். இதுதாங்க என்னுடைய ஆசை, நிறைவேற்றுவீங்களா? மூர்த்தி அவளின் நெற்றியில் முத்தம் கொடுத்தான். உன் ஆசை தான் என் ஆசை. சரி, நான் தங்கச்சியை பார்க்க ஊருக்கு போனாலும் உன்கிட்ட ஃபோனில் பேசுவேன். உங்கள் அப்பாவை நல்லா பார்த்துக்கோ. நீங்களும் ஊருக்கு பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. உங்கள் தங்கச்சியை கேட்டதா சொல்லுங்க. வேதா, இருட்ட போது, வீட்டுக்கு நேரத்துக்கு போய் சேரு. ஐயோ அப்பா எங்க? அவன் திரும்பி தேடும் பொழுது அவன் கன்னத்தில் முத்தமிட்டு வேகமாக ஓடினாள் வேதா. மூர்த்தி சிரித்தபடி அவளை பார்த்து கொண்டிருந்தான். நாட்கள் சென்றது. தங்கையை பார்க்க ஊருக்கு சென்றான். வீட்டிற்கு வந்த அண்ணனை பார்த்து ஆனந்தப்பட்டாள். வானா, இவ்வளவு நேரம் உனக்காக காத்துட்டு இருந்தாரு, நேரம் ஆயிடுச்சு, அதான் வேலைக்கு கிளம்பிட்டாரு. பரவாயில்லம்மா, உட்காருண்ணா, மோர் எடுத்துட்டு வரேன். அப்பொழுது ஃபோன் வரவே எடுத்து பேசினான். சொல்லுவேதா, வீட்டுக்கு வந்துட்டீங்களா? வந்துட்டேன், நான் ராத்திரி உனக்கு ஃபோன் பண்ணுறேன். சரிங்க. ஃபோனை வைத்தான். யாருன்னா ஃபோனில்? வேதா. ஓ அண்ணியா, சரி சரி. அண்ணன், நீ எப்போ கல்யாணம் பண்ணிக்க போற? 1 வருஷம் கழிச்சு. மாப்பிள்ளை உன்னை நல்லா பார்த்துக்கிறாரம்மா. என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிறாருண்ணா. அண்ணன், உனக்கு பிடிச்ச இட்லி, சாம்பார், வடை, சட்னின்னு சமைச்சு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு. நன்றாக சாப்பிட்டு விட்டு சிறிது நேரம் உறங்கினான். மாடியில் நின்று கொண்டிருந்த மூர்த்திக்கு தங்கை கணவன் கார்த்திக் மீது எரிச்சலாக இருந்தது. வந்து 4 நாட்களானது. ஒரு நாள் கூட தன்னுடன் உட்கார்ந்து பேசவில்லை. ஊரை சுற்றி காட்டக்கூட வெளியே தன்னுடன் வரவில்லை. அவன் தூங்கிய பின்பு வருவதும் காலையில் சீக்கிரம் எழுந்து வெளியே செல்வதுமாக இருந்தான்.
அவனுடைய உறவுக்காரர்கள் வரும்பொழுது அவர்களை உபசரிப்பதற்காக 2 நாள் லீவ் போட்டுவிட்டு அவரை விட்டு பிரியாமல் சுற்றி கொண்டிருந்தது அவனுக்கு ஞாபகம் வந்தது. இதுக்கு மேலே இங்க இருக்க வேண்டாம், அவன் வந்ததும் ஊருக்கு நாளைக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட வேண்டியதுதான்னு நினைத்து விட்டான் மூர்த்தி. இரவு வெகு நேரத்திற்கு பின் வீட்டுக்கு வந்தான் கார்த்திக். மனைவி கோபமாக இருப்பதை பார்த்து, என்னாச்சுமா, உங்க அண்ணன் சாப்பிட்டாரா? நீங்க பண்றது நல்லா இருக்கான்னு நீங்களே நினைச்சு பாருங்க. ஏன் நான் என்ன பண்ண? நீங்க என்ன பண்ணல, உங்களை பார்த்து பேசணும்னு எதிர்பார்த்துட்டு இப்பதான் அண்ணன் தூங்க போனாரு. அவரை எங்கன்னா வெளியில அழைச்சிட்டு போனீங்களா? அவருக்கும் ஊரை சுத்தி பார்த்த மாதிரி இருந்திருக்கும். நீங்க என்னன்னா உங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அண்ணன் நாளைக்கே ஊருக்கு கிளம்ப போறேன்னு சொல்லிடுச்சு. நான் எவ்வளவு சொல்லியும் கேட்கல. மனைவியை பார்த்து சிரித்தான் கார்த்திக். என்னங்க சிரிக்கிறீங்க? வான்மதி, நீ என்கிட்ட போன வாரம் என்ன சொன்னன்னு மறந்துட்டியா? என்ன சொன்ன? கல்யாணத்துக்கு பிறகு முதல் முதல்ல அண்ணன் வீட்டுக்கு வரப்போறாரு, அவருக்கு தங்கத்துல ஒரு மோதிரம் போடணும்னு சொன்னேன். ஆமா, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? சொல்றேன். நான் வாங்குற சம்பளம் செலவெல்லாம் போய் கொஞ்சம் தான் இருக்கு பணம். அதான் ஆஃபீஸில் ஓவர் டைம் பண்ணி காசு சம்பாதிச்சேன். உங்கள் அண்ணனுக்கு தங்கம் மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இங்கே பாரு. ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்கள் அண்ணன் கூட உட்காந்து பேசணும்னு எனக்கு ஆசை தான். வேலை தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால ஒன்றும் அவர் என்னை தப்பாக நினைக்க மாட்டார். நான் 3 நாள் லீவ் போட்டிருக்கேன். காலையில் நான் அவர்கிட்ட பேசுகிறேன். அவர் ஊருக்கு போக மாட்டார். இன்னும் 5 நாள் அவர் நம்ம கூட தான் இருப்பார். போதுமா? நிஜமாவா? ம், நானும் அவர் கூட நிறைய பேசணும். அதனால நீ மனசில் போட்டு குழப்பிக்காத. நாளைக்கு உங்கள் அண்ணன் ஊருக்கு போக மாட்டார். சந்தோஷமா? ரொம்ப சந்தோஷங்க சொல்லிவிட்டு மனைவியின் கண்ணத்தை கிள்ளினான். உங்க அண்ணன் ஊருக்கு போகும்போது இந்த மோதிரத்தை தரலாம், அவரு ரொம்ப சந்தோஷப்படுவாரு. இவர்கள் இருவரும் பேசுவதை உறங்குவது போல் படுத்திருந்த மூர்த்தி கேட்க அவன் கண்கள் குளமாகியது. மன நிறைவோடு உறங்கினான். இதோட என்னோட கதை முடியுது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி.